எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன், MeK DESIGN CONSULTANCY Coimbatore. MeK DESIGN கன்சல்டன்சியில் வந்து training, placement services and engineering services வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி முக்கியமாக என்ன விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, மெக் டிசைனில் வந்து basic design engineer, product design engineer அப்படிங்கிற ரெண்டு கேட் இன்ஜினியர் கோர்ஸும், அதே மாதிரி ஆன்சிஸ் FEA இன்ஜினியரில் ஸ்ட்ரக்சரல் அண்ட் CFD engineer இந்த ரெண்டு கோர்ஸும் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். பர்டிகுலராக இப்போ வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து நாங்கள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய இண்டஸ்ட்ரீஸில் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து அந்த ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசைன் இன்ஜினியர் வாண்டட் நிறைய இருக்குது. பேரலாக ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையுமே ஒரு அனலிசிஸ்ட் கம்பல்சரி இருக்கணும்னு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் எதிர்பார்க்குறாங்க. Because any ப்ராடக்டை வந்து நம்ம ஃபெயிலூர் அனலைசிஸ் பண்ணணும் அப்படின்னா ஆன்சிஸ்னுடைய FEA background தெரியலன்னா நம்ம அனலைசிஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக அந்த ரெண்டு கோர்ஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேட் டிசைன் இன்ஜினியராக நம்ம போகணும் அப்படின்னா, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், டிராயிங்கை பற்றி பக்காவாக ஸ்டடி பண்ணியிருக்கணும், ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும், GD&TO, title பிளாக்கோ, டிசைன் டேட்டா புக்கை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், கால்குலேட்டர் யூஸ் பண்ணி சின்ன சின்ன மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் எல்லாம் எப்படி போடணும் அப்படிங்கிறது வந்து நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அப்புறம் மெஷரிங் டிவைசஸ் வந்து எப்படி யூஸ் பண்ணணும், because ஒரு design engineer compulsory measuring devices பற்றி தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஒரு தியரிட்டிக்கல் கோர் கண்டென்ட்டை வந்து ஒரு டிசைன் இன்ஜினியருக்கு சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த எல்லா இன்ஃபர்மேஷனையும் வந்து ஒரு 2D and 3D CAD சாஃப்ட்வேரில் வந்து எப்படி இதை இன்கார்பரேட் பண்ணுறது அப்படிங்கிற ட்ரைனிங் தான் வந்து இங்கே எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துட்ருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெறும் சாஃப்ட்வேரை மட்டும் தெரிஞ்சிருந்தால் இண்டஸ்ட்ரிக்குள்ளே ஜாப்ல போய் சர்வே பண்ண முடியாது. ஒருவேளை உங்களுக்கு வேலை கிடச்சி நீங்கள் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனீங்களா கூட 2 to 3 மந்த்ஸில் வந்து வெறும் கேட் டிசைன் இன்ஜினியராக உள்ளே போயிட்டு சாஃப்ட்வேர் மட்டும் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களால் மெக்கானிக்கலில் வந்து ஷாப் ஃப்ளோரோ அல்லது அதர் ஆக்டிவிட்டீஸ்க்கோ குவாலிட்டி கண்ட்ரோலுக்கோ வந்து டெக்னிக்கலாக உங்களால் சப்போர்ட் பண்ணி கொடுக்க முடியாது. ஸோ ஃபார் that reason இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்சுனா மட்டும்தான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நம்ம சர்வே பண்ண முடியும். அப்போ இது தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தியரிட்டிக்கல் அப்ரோச்சை கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இதை வந்து சாஃப்ட்வேர் கூட இன்கார்பரேட் பண்ணி நாங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். Anybody if you are interested, maybe diploma final year படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது BE final year படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் முடிச்சுட்டு ஒரு பக்கம் ஜாபுக்கு போயிட்டு இருந்தாலும் சரி, யாரெல்லாம் வந்து டிசைன் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த கோர்ஸ் வந்து கம்மிங் 5th வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த மந்தோட பேட்ச் 5ஆம் தேதி 5/7 2024 இந்த டேட்டில் வந்து கேட் டிசைன் கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ நீங்கள் அப்ளை பண்ணி அல்லது என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம், 9790059306 அல்லது mekdesignconsultancy@gmail.com அப்படிங்கிற இமெயிலுக்கும் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்போம். இதை தாண்டி இன்னும் FEA courses அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியில் ஒரு டிசைன் டொமைனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு next career path. Say for example, வெறும் கேட் இன்ஜினியராக மட்டும் இல்லாமல் ஒரு CAE இன்ஜினியராக வந்து நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து FEA தரவாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ FEAல நிறைய பேர் வந்து ஆன்சிஸ் டூலும் CFD டூலும் யூஸ் பண்ணி பழகிருக்காங்க. ஜஸ்ட் டூல் அப்படிங்கிறது வந்து எக்ஸிக்யூஷனுக்கு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் அந்த வந்த ரிசல்ட்டை வந்து வேலிடேட் பண்ணி பார்க்கறதுக்கு எந்த சோர்ஸும் நம்மகிட்ட இல்லை. அப்படி ஒரு சோர்ஸ் தான் வந்து scientific approach versus FEA tools அல்லது experimental result versus FEA tools, இப்படி தான் நம்ம பண்ணணும். அப்போ அந்த ஆஸ்பெக்டில் வந்து இப்போ FEA என்ன, இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸினுடைய ஃபண்டமெண்டல்ஸ், ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியலுடைய பேசிக் கான்செப்ட், இது எல்லாமே தரவாக தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு FEA structural இன்ஜினியராகவோ அல்லது CFD இன்ஜினியராக நீங்கள் ஆகணும் அப்படின்னா ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸினுடைய ஃபண்டமெண்டல் கான்செப்ட் தரவாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போது இங்கே வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன்ஸை கம்ப்ளீட்டாக டீச் பண்ணி கொடுத்து அதை வந்து ஆன்சிஸ் சாஃப்ட்வேர்லேயோ அல்லது எனி CAE சாஃப்ட்வேரில் எப்படி இன்கார்பரேட் பண்ணுறது, எப்படி ரிசல்ட்டை வந்து அரைவ் பண்ணுறது, அந்த ரிசல்ட்டில் இருந்து பேசிக் கால்குலேஷன் வச்சு எப்படி ரிசல்ட்டை வேலிடேட் பண்ணுறது அப்படிங்கிறது உட்பட வந்து நாங்கள் இங்கே டீச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Anybody if you are interested to become a CAE engineer or FEA engineer அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். நிறைய பேர் சொல்லுவாங்க மெக்கானிக்கலில் ஜாப் கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு இண்டஸ்ட்ரி சினாரியோவில் வந்து மெக்கானிக்கலில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. ஆனால் யாருமே அந்த ஸ்கில்லை அப்டேட் பண்ணிக்கிறது இல்லை. ஸ்கில்லை அப்டேட் பண்ணால் தான் நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிக்குள்ளே போக முடியும். At the same time 1 to 2 years வந்து நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேலரி வந்து வேறு லெவலில் ரீச் பண்ண முடியும். எல்லாரும் நினச்சிக்கிறாங்க மெக்கானிக்கல் படிச்சுன்னா ஜாப்லெஸ்ஸாக இருப்போம், ஜாப் கிடைக்காது, வேறு டொமைனுக்கு போகணும் அப்படிங்கிறது. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. Opportunities are plenty, but without skill nobody will recruit you. அப்போ இந்த ஸ்கில்லை வந்து இங்கே என்ரிச் பண்ணி கொடுக்குறோம். யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறீங்களோ நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9790059306 and mail ID வந்து mekdesignconsultancy@gmail.com. Thank you.